நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ச்சியாக மக்களுக்காக, குறிப்பாக தமிழ் மக்களுக்காகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் நீதி வேண்டி குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் தனக்கான நீதி தொடர்பில் பேச தொடங்கி இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களின் பின்னராக இன்று மீண்டும் ஒலித்திருக்கிறது. இது தொடர்பிலான காணொலியாகவே இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு. அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு மக்களின் பேர் ஆதரவுடன் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருந்த ஒரு முக்கிய நபர்தான் இவர். இவர் நாடாளுமன்றத்திற்கு சென்றதன் பிற்பாடாக அவரினுடைய பேச்சுக்கள் பலவாறாக சமூக ஊடகங்களில் பெரும் வைரலாகி கொண்டிருந்தது. காரணம், அனைத்து மக்களாலும் பகிரப்பட்டு கொண்டிருந்தது. குறிப்பாக தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள், அதே போல பல்வேறு சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை வெளி வெளிக்கொண்டு வந்து அந்த விஷயங்களை ஆக்ரோஷமாக பாராளுமன்றத்தில் வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு நபர் என்றே கூறலாம். அந்த அடிப்படையில் அவ்வாறாக ஆக்ரோஷமாக சில கருத்துக்களை வெளியிடும் போதாக பல தரப்பினரால் பல குழுக்களால் விமர்சனங்களுக்கு உள்ளாகக்கூடியதான சில கருத்துக்களும் வெளியிடப்பட்டதாக மக்களால் தொடர்ச்சியாக விமர்சனங்கள் வெளியிடப்பட்டு கொண்டிருந்தது. அது தொடர்பிலான சில காணொளிகளையும் நாங்கள் பார்த்திருப்போம். குறிப்பாக சில தனிப்பட்ட நபர்களை அவ்வாறு தாக்குவதாக அந்த காணொளிகள் அமைந்ததாக அவர் மீது அன்பு கொண்ட மக்கள் தரப்பினராலும் சில வேளைகளில் இவ்வாறு விமர்சிக்கப்பட்ட சம்பவங்களை நாங்கள் இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருந்தது. இருப்பினும் அவர் ஆக கூடுதலாக பல்வேறு தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள், சாதாரண மக்களினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த அடிப்படையில் கடந்த மகளிர் தினம் அன்று மிகவும் ஆக்ரோஷமாக தன்னுடைய சில பேச்சுக்களை முன்வைத்திருந்தார். அதன்போதாக அவர் மீதாக இரண்டு குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டுக்களின் அடிப்படையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய அந்த சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்ற ஒரு சம்பவத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. காரணம், அவர் பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு, அதாவது அவர் பாராளுமன்றத்தில் பேசும்போதாக அந்த உரைகளை வெளியில் ஒளிபரப்பு செய்வோ அல்லது ஒலிபரப்பு செய்வதற்கோ தடை விதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சபை தலைவரும் அமைச்சருமாக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக்க அவர்கள் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மீதாக மேற்படி நான் ஏற்கனவே கூறியதைப் போல அந்த இரண்டு குற்றச்சாட்டுக்களின் அடிப்படையில் குறிப்பிட்ட சில காலங்களுக்கு அந்த தண்டனை என்பதாக வந்து அந்த விடயம் வெளியாகியிருந்தது. அதன்படி கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களுக்கு மேலாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய பேச்சுக்களை நாம் இந்த சமூக வலைத்தளங்களூடாக காண முடியாமல் இருந்தது.
இதற்கான மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நீண்ட இடைவெளியின் பின்னராக இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ராமநாதன் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய பேச்சு இன்றைய தினம் மீண்டும் ஒலித்திருக்கிறது. ஆனால் வழமையாக கம்பீரமாக ஆக்ரோஷமாக இடம்பெறக்கூடிய அவரதுடைய பேச்சு இன்றைய தினம் சற்று குறைவாக இருந்த அந்த போக்கினை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதன்படி மிக முக்கியமான விடயங்கள் தொடர்பில் இந்த உரையின் போதாக அவர் பேசியிருந்தார். அதன்படி அவருக்கு நீதி வேண்டும், அதாவது அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பில் நீதி வேண்டும் என்பதாகத்தான் அவருடைய உரை அமைந்திருந்தது. அதன்படி நான் முதல் பேசிய விடயம் தொடர்பில் சிறிய ஒரு விளக்கத்தை தரலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். அதாவது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மீதாக இரண்டு பிரதானமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒன்று சட்டத்தரணி, அதாவது பெண் சட்டத்தரணி ஒருவரை தகாத வார்த்தைகளால் பேசியிருந்தார் என்பதாக அவர் மீதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. பாராளுமன்றத்தில் அந்த விடயத்தை அவர் பேசியிருந்தார் என்பதாக அந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இது ஒன்று. இரண்டாவதாக அந்த மகளிர் தினத்தில் அவர் அநேகமான விடயங்களை பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். குறிப்பாக முஸ்லீம் சமூகத்தை சார்ந்த பெண்கள் தொடர்பிலும் அவர்களுக்கான உரிமைகள் தொடர்பிலும் அதே போல இளவயது திருமணம் இவ்வாறான விடயங்களை உள்ளடக்கியதாக சில பேச்சுக்களை அந்த இடத்தில் காரசாரமாக பேசியிருந்தார். உண்மையில் அது முஸ்லீம் சமூக மக்களுக்கு அது அவர்களுக்கான ஒரு கௌரவ குறைவை ஏற்படுத்துவதாகவும் அவர்களுடைய அந்த வளமையான பின்பற்றுதல்களை எதிர்ப்பதாக அதுக்கு ஒரு மாற்று கருத்தான விடயத்தை அவர் பேசியிருந்தார் என்பதாக முஸ்லீம் சமூகத்து மக்களால் அது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. எனவே அவ்வாறாக முஸ்லீம் சமூகத்தை ஏளனப்படுத்தும் வகையில் அல்லது அவர்களினுடைய கௌரவத்தை குறைக்கும் வகையில் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் பேசியிருக்கின்றார் என்பதாக மற்றொரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள நிலைமையில்தான் இந்த இரண்டு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தான் அவருக்கு பாராளுமன்றத்தில் அந்த பேசுவதற்கான பேசுவதற்கான என்பதை விட அவர் பேசுகின்ற விடயங்களை வெளியில் ஒலிபரப்பு செய்வதற்கான அந்த விடயங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் நீண்ட இடைவெளியின் பின்னர் தான் அவர் மீண்டும் இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு உரையினை வழங்கியிருந்தார். அந்த உரையில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்களாவன: கடந்த மார்ச் மாதம் பதினேழாம் தேதி சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க நான் நாடாளுமன்றத்தில் ஒரு பெண் சட்டத்தரணி தொடர்பாக தகாத வார்த்தைகளை பயன்படுத்தியதாக என் மீது குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் நான் அது சம்பந்தமாக எதுவும் குறிப்பிடவில்லை. அத்துடன் நான் இலங்கை முஸ்லிம் மக்களை கூட தவறாக குறிப்பிட்டதாக தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுக்களை நான் தெளிவாக மறுத்துரைக்கின்றேன். நான் நாடாளுமன்றில் ஆற்று முறைகளை பொதுமக்கள் கேட்க வேண்டும். ஆனால் அதனை செவிமடுப்பதற்கு உரிமை வழங்கப்படவில்லை. இது தொடர்பாக உங்களது அலுவலகம் விசாரணை மேற்கொள்ளலாம். ஆனால் எனது உரைகள் ஒலிபரப்பப்பட வேண்டும். நான் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு தொடர்ச்சியாக எழுபத்தி ஏழு நாட்கள் சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டிருக்கின்றேன். ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதைவிட பாரதூரமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது.
என் மீது விதிக்கப்பட்ட இந்த தடை நீதி கோட்பாட்டை மீறுவதாக அமைவதுடன் இது சிறுபான்மையினரின் பிரதிநிதித்துவத்தை அடக்குவதாக அமைகின்றது என்பதாக தன்னுடைய உரையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த விடயத்தினை தெளிவுபடுத்தியிருந்தார். எனவே நிச்சயமாக இந்த விடயம் தொடர்பில் சரியான விசாரணைகள் இடம்பெற்று சரியான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் மக்களினுடைய எதிர்பார்ப்பும் அதே அதே நேரம் என்னுடைய எதிர்பார்ப்பும். அந்த அடிப்படையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மேற்படி இரண்டு குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் அந்த விடயத்தினை அவர் மறுதளித்திருக்கிறார். அவர் உறுதியாகவே அந்த விடயத்தினை கூறுகின்றார். இது தொடர்பில் நான் எதுவும், அதாவது அந்த சட்டத்தரணி தொடர்பில் நான் எந்த கருத்தையும் கூறவில்லை. அதே நேரம் முஸ்லிம் மக்களை, முஸ்லிம் சமூகத்தை அவமதிக்கும் வகையில் நான் எந்த கருத்தையும் கூறவில்லை என்பதாக அணித்தரமாக தன்னுடைய கருத்தினையும் கூறியிருக்கிறார். எனவே நிச்சயமாக தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சரியான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அதே நேரம் மீண்டும் வைத்தியர் அர்ச்சுனாவினுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். பல்வேறு மக்களினுடைய நீதி நிலைமைகள் சார்ந்து பேசக்கூடிய ஒரு நபர் அண்மை காலமாக அவரினுடைய குரல் தற்பொழுது பாராளுமன்றத்தில் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். எனவே சரியான விசாரணைகளின் அடிப்படையில் இதற்குரிய நீதி அதே நேரம் முடிவு என்பது கிடைக்க வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு தொடர்பிலான தொடர்ச்சியான அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் என்று சொல்லி சொன்னால் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் பேப்பர் பொடியன் பானு. நன்றி, வணக்கம் உறவுகளே.